அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெகதீஷ். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். கதையோட தலைப்பு மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழல் காப்போம். வாங்க கதைக்குள்ளார போகலாம். 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தாரு. அவரு மரத்தெல்லாம் வெட்டி வித்துட்டு இருப்பாரு. அன்னைக்கு ஒரு நாள் மரத்தை ஆத்தங்கரை பக்கத்துல மரத்தை வெட்டிட்டு இருக்கும்போது கோடாரி கை தவறி தண்ணிக்குள்ளார விழுந்து போச்சு. ஐயையோ, என் கோடாரி தண்ணிக்குள்ளார விழுந்து போச்சே, ஐயையோ, என் கோடாரி தண்ணிக்குள்ளார விழுந்து போச்சே, இதுக்கு மேலே எப்படி நான் சம்பாதிப்பேன் அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போது ஒரு அழகான தேவதை வந்து தண்ணிக்குள்ளார இருந்து வெளியே வந்தாங்க. இவ்வளோ அழகா இருக்கிறீங்களே, நீங்க யாருமா அப்படின்னு கேட்டார் அந்த விறகு வெட்டி. அதுக்கு நான் தம்பா தேவதை, நீ எதுக்கு அழுவுற, என்னோட கோடாரி தண்ணிக்குள்ளார விழுந்து போச்சு, இதை கொஞ்சம் எடுத்து தர முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமேட்டுக்கு தேவதை வந்து உள்ளார போனாங்க. உள்ளார போய் தண்ணிக்குள்ளார போய் தங்க கோடாரியே எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. ஆனா இந்தாப்பா உனது, எனது இல்லை, இது என்னோட தான் வேணும் அப்படின்னு அந்த விறகு வெட்டி சொன்னாரு. திருப்பியும் உள்ளார போய் வெள்ளி கோடாரி எடுத்துட்டு வந்து இந்தாப்பா உனது அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த இது இல்லை, என்னது, என்னோட தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி தேவதை உள்ளார போய் அவங்களோட கோடாரியவே எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்களே. இந்தாப்பா இந்தாப்பா உன்னது, இதுதான் என்னது, கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டாங்களா. நன்றி நன்றி அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் திருப்பி உள்ள போய் வெள்ளி தங்கம் அந்த மாதிரி இருக்கிற கோடாரியெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்தாப்பா உன்னது, இந்தா வச்சுக்கோ என்னோட பரிசை, இந்தா அப்படின்னு கொடுத்துட்டாங்களாம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆன பிறகு அவங்களோட பேரன் வந்து அதே மாதிரி ஆத்தங்கரை பக்கத்துல மரத்தை வெட்டிட்டு இருக்கும் போது திடீர்னு ஜப்புன்னு தண்ணிக்குள்ளார விழுந்து போயிடுச்சு அந்த கோடாரி. ஐயோ, என் கோடாரி தண்ணிக்குள்ளார விழுந்து போச்சே அப்படின்னு அழுந்துட்டு இருக்கும் போது ஒரு கருப்பா ஒரு உருவம் வந்து தண்ணிக்குள்ள இருந்து வந்துச்சாம். ஐயோ பேய் பூதம் தள்ளி போ அந்தாண்டா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப அந்த விறகு வெட்டி ஐயோ தள்ளி போ அப்படின்னு சொன்னாங்க. நான் தான்ப்பா தேவதை அப்படின்னு சொன்னாங்க. அந்த வனதேவதை, நான் தான்ப்பா வனதேவதை அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப எங்க தாத்தா சொல்லியிருக்கிறாரு, வனதேவதைனா அழகா இருப்பாங்க, நீ என்ன இப்படி கட்ட கரையன்னு பிளாஸ்டிக்கெல்லாம் மாட்டிட்டு வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்னாங்களா அந்த விறகு வெட்டி, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்பா அப்படின்னு கேட்டு, நீ எதுக்குப்பா அழுகுற அப்படின்னு கேட்கும்போது, என்னோட கோடாரி தண்ணிக்குள்ளார விழுந்து போச்சு அப்படின்னு சொன்னோடனே உள்ளார போய் கடப்பாரை, மண் சட்டி, மண்வெட்டி, மண்ணள்ள சட்டி அந்த மாதிரி இருக்கிற பொருள்லாம் எடுத்துட்டு வந்து வச்சாங்க. இந்த பொருள்லாம் என்னது இல்லை, இது வந்து கோடாரி, அதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்ன விறகு வெட்டி, ஏன்பா உங்க தாத்தாவுக்கு நான் இப்படி இருக்கிறேன்னு இப்போ முன்ன கேட்டீல்ல, அதுக்கு இப்போ பதில் சொல்கிறேன். உங்கள் தாத்தாவுக்கு 3 கொடாலி, ஒரு கொடாலிக்கு 3 கொடாலி தந்தது தாம்பா பெரிய தப்பே. ஏன்னா உங்கள் தாத்தா அதை வச்சுக்கிட்டு எல்லா மரத்தையும் வெட்டி சாய்ச்சிட்டாருப்பா. அதனால உங்க அப்பாவும் அதே தொழில் செஞ்சுக்கிட்டு வர்றாரு, இப்போ நீயும் அதே தொழில் செய்கிற, அதனால மழையும் மழை வர மாட்டேங்குது, தண்ணி எல்லாமே வறண்டு போகுதுப்பா. அப்புறமேட்டுக்கு காற்றுல மிரங்கு வாயு அதிகமாயிடுச்சு, அதனால காற்றே சூடாக இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னாங்க அந்த வனதேவதை. ஐயோ, இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறோமே நம்ம குடும்பமே அப்படின்னு சொன்னார் அந்த விறகு வெட்டி. அதுக்கப்புறம் அந்த சட்டி, கடுப்பாறை, கடப்பாறை, மண்வெட்டி அந்த மாதிரி இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போய் விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்கிட்டாராம். நன்றி, வணக்கம். இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் நம்ம? மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழல் காப்போம். நன்றி, வணக்கம்.